ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீன ராசி அன்பர்களே, மீன ராசி ஒரு நீர் ராசி. இதன் அதிபதி குரு பகவான். குருவின் அருளால் நீங்கள் பொறுமை, அன்பு, தைரியம் மற்றும் புத்திசாலித்தனம் கொண்டவர்கள். மற்றவர்களுக்கு உதவுவதில், தொண்டு செய்வதிலும் ஆர்வம் அதிகம் இருக்கும். எந்த ஒரு செயலையும் தொலைநோக்கு பார்வையுடன் செய்வீர்கள். உங்கள் பேச்சால் மற்றவர்களை காயப்படுத்த மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளை பெற உங்கள் ராசி அதிபதியான குரு பகவானை வியாழக்கிழமைகளில் வழிபடுவது நல்லது. நவக்கிரக குருவுக்கு நெய் தீபம் ஏற்றி சுண்டல் மாலை அணிவித்து மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். ஓம் கம் குருவே போற்றி என்று 3 முறை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் நினைத்த நல்ல காரியம் கூடிய விரைவில் நடக்க நாங்கள் உங்களுக்காக குரு பகவானிடம் வேண்டிக் கொள்கிறோம். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த மாதம் உங்கள் ராசி அதிபதியான குரு 4ஆம் இடத்தில் இருப்பதால் புதிய வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். சுக்கிரன் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தங்கம் மற்றும் கார் வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருப்பதால் நல்ல வருமானம் வந்தாலும் கணவன் மனைவிக்குள் சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்கள் ராசியில் ஏழரை சனி நடப்பதால் உடல்நிலையில் சிறிய பாதிப்புகள், வேலைகளில் நெருக்கடி அல்லது இடமாற்றம் ஏற்படலாம். வேலை மாற்றம் வந்தால் அதை ஏற்றுக்கொள்வது நல்லது. அது உங்களுக்கு நன்மையை தரும். அரசு வேலைக்கான முயற்சிகள் இரண்டாம் பாதியில் தீவிரமடைந்ததால் வெற்றிகள் கிடைக்கும். காதல் உறவில் கவனமாக இருக்க வேண்டும். ஏழரை சனி காரணமாக சில உறவுகள் பிரிய வாய்ப்புள்ளது. அஷ்டமாதிபதி சுக்கிரன் 4ஆம் இடத்தில் இருப்பதால் வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் ஓட்டும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திருமணம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறுமணம் கைகூடும். பூர்வீக சொத்து கிடைக்கும். வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும். தொழில் வாய்ப்புகள் கூடி வரும். காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபட்டால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உண்டாக்கி கொள்ளலாம். நட்சத்திரங்களுக்கான பலன்கள். பூரட்டாதி 4ஆம் பாதம். இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் யோகமான மாதம். உங்கள் செல்வாக்கு உயரும். தொழில் முன்னேற்றம் அடையும் வேளையில் இருந்த பிரச்சனைகள் தீரும். எதிர்பார்த்த இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். செலவுகள் குறைந்து உடல்நிலை சீராகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும். உறவுகளிடம் இருந்த மனக்கசப்பு நீங்கும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். உத்திராட்டாதி இது உங்களுக்கு மிகவும் யோகமான காலகட்டம். விரய செலவுகள் குறையும். உடல்நிலை சீராக இருக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் இருந்த போட்டிகள் விலகும். உங்களை எதிர்த்தவர்கள் உங்களிடமே சரணடைவார்கள். அரசு வழியில் ஆதாயம் கிடைக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். சுக்கிரனின் அருளால் பணவரவு அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். மீன ராசி அன்பர்களே, குரு பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கை சிறப்பான முன்னேற்றங்களை பெற வாழ்த்துக்கள்.